D WAR தோழர்களுக்கு வணக்கம். மேற்கு வங்க மாநிலத்தில் அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் மீது ஒரு பெண் பாலியல் புகார் தெரிவித்திருப்பது இந்தியாவை உலுக்கக்கூடிய செய்தியாக மாறியிருக்கிறது. நேற்று இரவு ஒரு பெண் மேற்கு வங்க காவல் நிலையம் ஒன்றுக்கு வந்து இந்த மாதிரி ஆளுநர் மாளிகைக்கு சென்றிருந்த போது அவரிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று ஆளுநர் குறித்து ஒரு புகாரை தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து காவல்துறை ஆளுநரை விசாரிக்குமோ என்கிற அச்சத்தின் விளைவாக ஆளுநர் ஒரு உத்தரவை பிறப்பித்து ஆளுநர் மாளிகை வளாகத்திற்குள் காவல்துறை எந்த விசாரணையும் நடத்த வருவக்கூடாது என்று ஒரு ஆணை பிறப்பித்து ஒரு ப்ரொடெக்டட் ஜோன் மாதிரி அதை மாற்றி அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்புக்கு பிறகு இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, வாய்மையே வெல்லும் அப்படின்லாம் அவர் சில அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார். நமக்கு இந்த தருணத்தில் இந்த வழக்கை மையப்படுத்தி இந்திய அரசியல் சாசனத்தினுடைய சில முக்கியமான சட்டப்பிரிவுகள் குறித்த விவாதத்தை இது மீண்டும் எழுப்பியிருக்கிறது. உதாரணத்திற்கு, ஆளுநர் மீது எஃப்ஐஆர் போட்டு அது ஒரு விசாரணையாக நடத்தி நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நிறுத்த முடியுமான்னு கேட்டால் அரசியலமைப்பு சாசனத்தின்படி ஒருவரால் அப்படி செய்ய முடியாது. அரசியல் சட்டப்பிரிவு 361 என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ இன்ன பிற ராஜ்ய பிரமுகர்களோ அவர்கள் மீது எந்த நீதிமன்ற நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்று ஒரு அரசியல் சாசன பாதுகாப்பை அவர்களுக்கு வழங்குகிறது. இது அந்த பணியில் இருக்கும் பொழுது அவர்களுடைய அஃபிஷியல் ஆக்டிவிட்டிக்கு மட்டும்தான் இது பொருந்துமான்னு கேட்டால் இல்லை, அவருடைய தனிப்பட்ட குற்றங்களுக்கும் இது போன்ற சட்ட பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. உதாரணத்திற்கு, ஒரு பில்லை நாம் அனுப்பி வைக்கிறோம், ஆளுநர் அதன் மீது கையெழுத்து போடலை, அதனால் அவருக்கு தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு முடியாது. இது மாதிரியான ஒரு பாதுகாப்பை கொடுத்திருந்தால் கூட அந்த பாதுகாப்பிற்கு நியாயம் உண்டு. ஆனால் அதில் கூட நமக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அதை குறைந்தபட்சம் நாம் நியாயப்படுத்த முடியும். ஆனால் அரசியல் சாசனத்தினுடைய 361வது பிரிவின் ரெண்டாவது உட்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, no criminal proceeding whatsoever shall be instituted or continued against the president or the governor of the state in any court during his term of office. அதாவது ஒரு ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ கிரிமினல் குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் கூட, ஏற்கனவே அந்த குற்றம் மீதான வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்தாலும் அல்லது புதிதாக ஒரு வழக்கு பதிவு செய்வதானாலும் எந்த நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கும் அவர்கள் பதவியில் இருக்கிற காலத்தில் மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிறது இந்த Article 361 ரெண்டாவது செக்ஷன் தெளிவாக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குகிறது. அப்போ ஆளுநர் மீதான இந்த பாலியல் புகாரை ஒரு நீதிமன்ற நடவடிக்கை கொண்டு போக முடியுமான்னா முடியாது.
அவ்வளவு ஒரு பெரிய பாதுகாப்பை அரசியல் சாசனம் அவர்களுக்கு வழங்குகிறது. இந்த பாதுகாப்பு ஏன் வழங்கப்பட்டதுன்னு சொன்னால், அரசியல் ரீதியிலான பழிவாங்கல் நடந்துரும் அப்படிங்கிறதுக்காக கண்ணியமிக்கவர்கள், மேன்மை மிக்கவர்கள், பெரிய மனிதர்கள், உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் ஆளுநர் பதவியில் வந்து அமர்வார்கள் என்கிற காரணத்திற்காக, அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இது போன்ற ஒரு சட்ட பாதுகாப்பை நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை வடிவமைத்தவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு அதை எதற்காக பயன்படுத்துகிறார்கள்னு பார்த்தா, தன் மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வருகிறது, தன் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருகிறது என்று சொன்னால் அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக குறைந்தபட்சம் விசாரணைக்கு கூட போறது கிடையாது. விசாரணைக்கு போனா தானே அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியும். இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், அதெல்லாம் அப்புறம். ஒரு சாதாரண இந்திய குடிமகன் மீது, ஒரு எம்பி மீது, எம்எல்ஏ மீது, மந்திரி மீது, முதலமைச்சர் மீது, ஏன் இந்த நாட்டினுடைய பிரதமர் மீதே இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது என்று சொன்னால் அவர் நேரடியாக அந்த விசாரணையை எதிர்கொள்வார். விசாரணையை எதிர்கொண்டு விசாரணை முடிவில் அவர் குற்றமற்றவர் அப்படிங்கிறது நிரூபணமாகும், அது வேறு. ஆனால் ஒரு ஆளுநராக இருப்பவர் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்தால் வாய்மையே வெல்லும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா போதும், எந்த விசாரணையும் அவர் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிற அளவிற்கு அரசியல் சாசனம் அவருக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குகிறது. இது அடிப்படையில் முரணான ஒரு விஷயமாக படுகிறது. இது முதல் முறையா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜகவால் நியமிக்கப்படக்கூடிய ஆளுநர்கள் தொடர்ந்து இது போன்ற தனிப்பட்ட குற்ற வழக்குகளில் சிக்குவதும் புகார்கள் எழுவதும், ஆனால் இந்த 361 இருப்பதன் காரணமாகவே அவர்களை அந்த நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாப்பதும் தொடர்கதையாகி கொண்டே வருகிறது. உதாரணத்துக்கு 2015ஆம் ஆண்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த RSS 40 ஆண்டு காலம் பணியாற்றி திருமணமே செய்து கொள்ளாதவராக இருந்த திரு சண்முகம் என்பவர்களை மேகாலயாவினுடைய ஆளுநராக பாஜக நியமித்தது. அப்புறம் அருணாச்சலில் ஒரு வேக்கன்சி வந்தபோது எப்படி தமிழிசையை 2 மாநிலத்திற்கு ஆளுநராக போட்டார்களோ அதே போல் பொறுப்பு ஆளுநராக அவர் அருணாச்சல் பிரதேசத்திற்கும் போட்டார்கள். அந்த காலகட்டத்தில் ஆளுநர் மாளிகையில் பணியாற்றக்கூடிய 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒரு புகாரை எழுதி ஆளுநர் மாளிகையை கேலிக்குத்தாக்கி விட்டார், ஆளுநர் மாளிகையின் கண்ணியத்தை அவர் குலைத்து விட்டார், ஆளுநர் மாளிகையை இளம் பெண்களின் கூடாரமாக மாற்றிவிட்டார் அப்படின்னு மிக கடுமையான பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து குடியரசுத் தலைவருக்கு, பிரதமருக்கு, உள்துறை அமைச்சகத்துக்கு, அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கெல்லாம் அவர்கள் கடிதம் எழுதினார்கள். அதன் மீது எந்த நடவடிக்கையும் அன்றைக்கு எடுக்கப்படவில்லை. அந்த குற்றச்சாட்டுகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. ஆனால் என்ன நடந்துச்சு? ஒரு 4 ஆண்டுகள் கழித்து, 2-3 ஆண்டுகள் கழித்து எந்த காரணமுமே சொல்லாமல் திரு சண்முகம் அவர்கள், சண்முகநாதன் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு போனார். அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகும் பொழுது எதற்காக ராஜினாமா பண்ணேன்னு அவர் சொல்லலை.
அந்த சமயத்தில் உள்துறை அமைச்சகத்திட்ட இந்த மாதிரி புகார் இருந்துச்சுன்னு கேட்டபோது அப்படி எந்த புகாரும் எங்களுக்கு வரலன்னு மழுப்பலாக அது பதில் சொன்னது. மோடியினுடைய உள்துறை அமைச்சகம் தான் பெற்ற ஒரு புகாரை அப்படி ஒரு புகாரே வரலன்னு ஊடகங்களிடம் சொன்னது. என்ன காரணம்? அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் ஆகிடும். நீங்கள் அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுக்கு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அரசியல் சாசனம் 361 2வது செக்ஷன் படி அது தவறாயிடும். அதே சமயம் நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராக நீங்கள் இருந்தீர்கள் என்பதை ஒப்புக்கொண்டதாக மாறிவிடும். அப்படிங்கிறதுனால ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் அவாய்ட் பண்ணணுங்கிற நோக்கத்தினால ஒரு அரசியல் காரணங்களுக்காக அப்படி ஒரு புகாரே வரலன்னு மோடியினுடைய உள்துறை அமைச்சகம் அன்றைக்கு சொன்னது. அதே போல ரொம்ப தூரம்லாம் வேண்டாம், தமிழ்நாட்டில் 2018ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு பேராசிரியை நிர்மலா தேவி என்கிறவர் அந்த கல்லூரி மாணவிகளை தவறான செயலுக்கு அழைத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஒரு ஆடியோ வெளியானது. அன்றைக்கு நக்கீரன் பத்திரிகை அதை பெரிதாக பேசியது. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் பாஜகவால் நியமிக்கப்பட்டவர். அவர் பெயர் அதில் அடிபட்டது, அதில் சேர்த்து பேசப்பட்டது. அந்த சூழலில் நிர்மலா தேவி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு இன்றைக்கு ஏறக்குறைய 6 ஆண்டுகளுக்கு பிறகு நிர்மலா தேவி குற்றவாளிதான் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அவருக்கு சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நிர்மலா தேவி மீதான புகார் கல்லூரி பெண்களை தவறான செயலுக்கு அழைத்தாருங்கிறது தான். யாருக்காக அழைத்தாருங்கிற கேள்வி இருக்குல்ல. ஒரு பாலியல் செயலுக்கோ அல்லது ஏதேனும் ஒரு செயலுக்கு அழைத்தார்னு சொன்னா அவர் அழைத்தவர் தான். அழைத்தவருக்கு இவ்வளவு கடுமையான தண்டனை கொடுப்பதற்கு நம்மிடம் சட்டத்தில் வழிவகை உண்டு. ஏன்னா ஒரு பேராசிரியர் என்கிற நிலையில் இருந்து விட்டதால். ஆனால் யாருக்காக அழைத்தாருங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அன்னைக்கு ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித்தை அதோடு தொடர்புபடுத்தி பேசினார். அப்போ அவரே ஒரு ஆணையத்தை அமைச்சார். அதாவது தன் மீதான குற்றச்சாட்டை விசாரிப்பதற்கு ஆளுநரே தானே ஒரு ஆணையத்தை அமைத்தார். சந்தானம் ஐஏஎஸ்ங்கிற ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் 15 நாட்களில் முடிவுகளை அறிவிக்கும் அப்படின்னு சொன்னார். 15 நாட்களில் முடிவுகளை அறிவிக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஏறக்குறைய 6 ஆண்டுகள் முடிந்துருச்சு. இன்னை வரைக்கும் சந்தானம் ஐஏஎஸ்னுடைய ஆணையம் என்ன அறிக்கை கொடுத்ததுங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது. ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு தெரியுமானா தெரியுமா, தெரியாதான்னு நமக்கு தெரியல. அப்ப இது போன்று தொடர்ந்து பாஜகவால் நியமிக்கப்படக்கூடிய ஆளுநர்கள் பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கும் இதர குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாவதும், அரசியல் சாசனம் வழங்கியுள்ள 361/2ங்கிற அந்த பிரிவை பயன்படுத்தி அவர்கள் தப்பிப்பதும் தொடர்கதையாயிட்டே இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, தொடர்ந்து ஹேமந்த் சோரன் கைதாக இருக்கட்டும், ஒரு பழங்குடியின முதலமைச்சர் அவர் டிவி வாங்கினாரு, ஃப்ரிட்ஜ் வாங்கினாருன்னு சொல்லி ஊழல் பண்ணாருன்னு சொல்லி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க.
அதே போல கெஜ்ரிவால், தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அவர்கள், இவர்கள் எல்லோரும் விசாரணை கைதிகளாகவே சிறையிலே கிடக்கிறார்கள். ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய ஆட்கள். நான் அது தவறுன்னு, அதாவது இந்த ஹை ப்ரொஃபைல்ங்கிறது மட்டுமே நான் கேட்டகரியாக சொல்லலை. அதே சமயம் இங்கே ஒரு நியாயம், இன்னொரு இடத்துல வேறொரு நியாயமாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதைத்தான் விமர்சிக்கிறோம். அப்போ ஒரு முதலமைச்சரே ஆனாலும் பிரதமரே ஆனாலும் ஒரு குற்றச்சாட்டு வந்தால் அவர் சிறைக்கு போகிறார், அவர் நீதி விசாரணையை எதிர்கொள்கிறார். ஆனால் ஒரு ஆளுநர் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தார், அவர் எந்த விதமான நீதி விசாரணைக்கும் உட்பட மாட்டார் அப்படின்னா அவர் அபோவ் த கான்ஸ்டியூஷனாக மாறிடுறார். கான்ஸ்டியூஷனல் ஸ்பெஷல் ப்ரொவிஷன், இந்தியாவில் சராசரி குடிமகனை விட உயர்ந்தவராக அவர் மாறிவிடுகிறார். இந்த அரசியல் சாசனம் சமமாக நம்மை பாதிக்கிறதா பாவிக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. இன்னொரு பக்கம் இதே அரசியல் சாசனம் குறித்த விவாதத்தில் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. ஒரு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ பேசக்கூடிய விஷயங்கள் அல்லது வாக்களிக்கக்கூடிய விஷயங்களை அந்த சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் தான் நடவடிக்கை எடுக்கணும். அது தவறாக இருக்குமானால் அதை நீதிமன்றம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு ஒரு நடைமுறை இருந்துச்சு. ஒரு இம்யூனிட்டி எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இருந்தது. ஆனால் மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு மேலானவர்கள் அல்ல. இது ஒரு காலனிய கால நடைமுறை. சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் தனி தீவுகள் அல்ல, அவை அரசியலமைப்பின் ஒரு பகுதிதான். எனவே அவர்களுக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கப்பட முடியாது என்று சொல்லி அந்த சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்தது. அப்ப சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் தனி தீவுகள் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. ராஜ்பவன் மட்டும் தனி தீவாக இருப்பதை உச்சநீதிமன்றம் அனுமதிக்கிறதா என்கிற கேள்வி நமக்கு இன்னொரு பக்கம் வருகிறது. அதே சமயம் தொடர்ச்சியாக இது போன்ற நடவடிக்கைகள், ஒரு தனிப்பட்ட கிரிமினல் குற்றம் நடந்தா கூட அதை விசாரிக்க முடியாத இந்த அமைப்பை எதிர்த்து அந்த 361இல் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று திமுக வாதிட்டு வருகிறது. உதாரணமாக திமுகவினுடைய எம்பி திரு வில்சன் அவர்கள் தனிநபர் மசோதா ஒன்றையே தாக்கல் செய்திருக்கிறார். இப்படி தொடர்ந்து இந்த விவகாரத்தில் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் அன்னைக்கு மேகாலயா ஆளுநராக இருக்கட்டும், அருணாச்சல் ஆளுநராக இருக்கட்டும், இன்றைக்கு மேற்கு வங்க ஆளுநராக இருக்கட்டும், இடையில பன்வாரிலால் புரோஹித் தமிழ்நாடு ஆளுநராக இருந்த போதாக இருக்கட்டும், ஈவன் இப்போது இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் மீதே அவர் வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு விழா அன்றைக்கு கோதண்டராமர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு மரண பீதி தெரியுது என்று சொல்லி ஒரு கம்யூனல் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு அவர் பேசினார்னு நாம சொல்றோம். ஆனால் அந்த கோயிலினுடைய அர்ச்சகர்கள் அப்படி எதுவும் இல்லைங்க, நாங்கள் இயல்பாக தான் இருக்கோம்னு அவங்க பேட்டி கொடுத்தாங்க. அதே போல சிதம்பரம் தீட்சிதர்கள் வீட்டில் வந்து குழந்தை திருமணம் நடக்குதுன்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டா அது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு ஒரு ஆளுநர் சொல்லுகிறார். அப்ப காவல்துறையினுடைய நடவடிக்கைக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக அவர் பேட்டி இருக்கிறது என்று கண்டிக்கப்படுகிறது. இதுவெல்லாம் ஆளுநராக இல்லாமல் ஒருவர் சொல்லியிருப்பாரே ஆனால் அவர் சட்டப்படி தண்டனை பெற்றிருப்பார் அல்லது சட்டப்படி அந்த நீதிமன்ற ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ்க்கு உட்படுத்தப்பட்டிருப்பார். ஆனால் ஆளுநர் என்கிற ஒரே காரணத்திற்காக அவர் மீது எந்த ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸும் நடக்காமல் இருக்கிறது. அப்படி இந்திய அரசியல் சாசனத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக இந்த காலனிய கால நடைமுறைகள். ஏன்னா இந்த சங்கிகள் அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு இந்த கலோனியல் ஐடென்டிட்டிலாம் பிடிக்காது, அதனால தான் நாங்கள் ராஜபாதைக்கு பேர் மாத்திரம், நாடாளுமன்றத்துக்கு பேர் மாத்திரம், அது இதெல்லாம் சொல்லுவாங்க. பட்ஜெட் பின்னால் இருந்த பட்ஜெட்டை முன்னால் தூக்கி வச்சோம், ஈவினிங்கில் இருந்த பட்ஜெட்டை காலையில் தூக்கி வச்சோம், நாங்கள் கம்யூனல் ஒரு கலோனியல் ஐடென்டிட்டிக்கு எதிரானவங்க அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரமிக்க கலோனியல் பதவிங்கிறது ஆளுநர் பதவி. அந்த ஆளுநர் பதவியை ஒழிப்பதற்கு இவர்களால் முன்வர முடியுமான்னு கேட்டால் அதற்கு அவர்களிடம் பதில் இருக்காது. குறைந்தபட்சம் பாலியல் குற்றச்சாட்டை வைத்த அந்த பெண்ணுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும். Article 361 எந்த ஒரு தனிநபரையும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக மாற்றக்கூடாது என்கிற ஒரு குரலை இதன் மூலமாக நாம் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இது போன்ற தொடர்ந்து பல்வேறு செய்திகளுக்காக டிவார் வலைக்காட்சியை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.